Anita's clips என்கிற என்னுடைய யூடியூப் சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கின்றேன். கனவுகள் இறை சக்தியின் மூலம் நமக்கு உணர்த்தும் தகவல். முதலில் துலிப் பூக்கள் பற்றிய பொதுவான கனவு பலன்கள் சிலவற்றை அறியலாம். துலிப் பூக்களை கனவில் கண்டால் எதை குறிக்கும் என்றால், உங்கள் வாழ்வில் புதிய தொடக்கம் வரவிருப்பதையும், வாழ்வில் புதிய நம்பிக்கை பிறந்து புதிய வாய்ப்புகள் கிடைத்து அதன் மூலம் செல்வ வளம் கிடைத்து வாழ்வில் வளர்ச்சி காண்பீர்கள். நேர்மறையான கண்ணோட்டத்துடன் எதையும் அணுகுவீர்கள். திருமணம் ஆகாதவர்களுக்கு விரைவில் நிச்சயதார்த்தம் நடக்கவிருப்பதையும், சிலர் ரகசியமாக திருமணம் செய்து கொள்ளவிருப்பதையும் கனவு உணர்த்துகிறது. இனி ஒவ்வொன்றாக பார்க்கலாம். துலிப் செடிகளுக்கு தண்ணீர் ஊற்றுவது போல் கனவில் கண்டால் நீங்கள் இயற்கையாகவே அக்கறை உள்ள நபராக இருப்பீர்கள். எனவே உங்கள் நட்புகள், உறவினர்கள் மற்றும் உங்கள் அன்பிற்குரிய துணையிடமும் மிகுந்த பாச பிணைப்புடன் இருப்பீர்கள். உங்கள் ஒவ்வொரு தருணத்தையும் அவர்களுக்காக செலவழிப்பீர்கள் என்பதையும் கனவு உணர்த்துகிறது. யாரோ ஒருவர் துலிப் செடிகளுக்கு தண்ணீர் ஊற்றுவது போல் கனவில் கண்டால் நீங்கள் உங்களுக்கு பாசம் காட்டுபவர்களிடம் மிகுந்த கோபத்தை வெளிப்படுத்துகிறீர்கள். உங்கள் நட்புகள் உங்களுக்கு எதிராக இருக்கவோ உங்களை காயப்படுத்தவோ மாட்டார்கள். எனவே உங்கள் குணத்தை மாற்றிக்கொள்ள கனவு அறிவுறுத்துகின்றது. துலிப் மலர்களை பறிப்பது போல் கனவில் கண்டால் உங்கள் வாழ்வில் வரவிருக்கும் அன்பிற்குரிய நபர் பற்றியும் அவர்களுடன் இனிய பொழுதை நீங்கள் மகிழ்வுடன் கழிப்பீர்கள் என்பதையும் கனவு உணர்த்துகிறது. துலிப் மலர் பூங்கொத்தை பிறரிடமிருந்து பெறுவது போல் கனவில் கண்டால் உங்கள் வாழ்வில் வரவிருக்கும் நேர்மறையான மாற்றம் பற்றியும் மற்றவர்களிடமிருந்து அன்பையும் பாராட்டையும் நீங்கள் பெறவிருப்பதையும் கனவு உணர்த்துகிறது. துலிப் செடிகளை பதியமிடுவது போல் கனவில் கண்டால் உங்கள் வாழ்வின் முன்னேற்றத்திற்கான வாய்ப்புகளை எதிர்நோக்கி அதை நன்கு பயன்படுத்திக் கொள்வீர்கள் என்பதை கனவு உணர்த்துகிறது. வாடிப்போன துலிப் மலர்களை கனவில் கண்டால் உங்கள் வாழ்க்கையில் நடக்கும் சில நிகழ்வுகள் மூலம் இவைகள் நிலையற்ற வாழ்வாக உள்ளதே என வீண் விரக்தி அடைவீர்கள். சில ஏமாற்றத்தின் உணர்வுகளால் மன உளைச்சலுடன் இருப்பீர்கள். அதிலிருந்து வெளிவரவும் வாழ்வை நம்பிக்கையுடன் வாழவும் கனவு அறிவுறுத்துகின்றது. மேலும் இது போன்ற அரிய கனவு பதிவுகளை தொடர்ந்து பெற சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.